இந்த பனி பெய்யறனாலே என்னன்னு தெரியலைங்க, வீட்டில் எல்லாத்துக்குமே சளி. நாங்களுமே அம்மா ஊருக்கு வந்துட்டோம். அதனால் அம்மா காலையிலேயே கோழி பிடிச்சிட்டாங்க. சரி நாட்டுக்கோழி குழம்பு வச்சிடலான்னு சொல்லிட்டு அப்ச்சிட்ட பொஸ்கர் கொடுத்துட்டு, வெங்காயம் பார்த்திங்கன்னா எங்கள் தோட்டத்துலேயே பழைய இருந்ததுங்க. சரி நாட்டுக்கோழி குழம்புக்கு பழைய காய் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அதையுமே உரிச்சு வச்சாச்சு. மிளகாட்டுருக்கு அம்மா மசாலா எல்லாமே வறுத்து கொடுத்துட்டாங்க. நான் வெங்காயம் தொளிச்சு அப்படியே வணக்கி வச்சுட்டேன். அப்பச்சி பார்த்திங்கன்னா கோழியெல்லாம் பொசுக்கி எல்லாமே வாட்டி ஃபுல்லாக க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்க. அம்மாவே கறி வெட்டிடுவாங்க. ஏன்னா அப்பச்சிக்கு அப்பாக்கெல்லாம் வரி வெட்ட தெரியாது, அம்மாவே வெட்டிடுவாங்க. கறி வெட்டுறப்ப தாங்க சரியான ட்விஸ்ட்டு. பார்க்கையில் பார்த்திங்கன்னா உள்ளே முட்டை வச்சுருந்தது. முட்டை கோழியாக போச்சுங்க, எங்களுக்கு தெரியவே இல்லை. சரி பரவாயில்ல என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு முட்டையெல்லாம் எடுத்து வச்சுட்டு அப்படியே கறி எல்லாமே தரிச்சு வச்சுட்டாங்க. நீங்கள் முட்டை வைக்கிற கோழி சாப்பிட்ருக்கீங்களான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அம்மா கறி வெட்டி கொடுத்ததுக்கப்புறம் நான் வெங்காயமெல்லாம் வணக்கி மிளகு மாட்டி வச்சுட்டேங்க. அப்படியே அடுப்புலேயே கலக்கி வச்சுட்டோம், உள்ள கேஸ்லேயே கலக்கி வச்சுட்டோம். நல்லா குளிருக்கு விறுவிறுன்னு இருக்கிறதுக்கு சுட சுட காரசாரமாக நாட்டுக்கோழி குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருந்ததுங்க. அவ்வளோதான், நாளைக்கு பார்க்கலாம். பாய்.